ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பத்துக்குரிய சனீஸ்வர பகவான் கர்மாதிபதியாகவும் ஒன்பதுக்குரிய குரு பகவான் தர்மாதிபதியாகவும் வருகின்றார். இவர்கள் தத்தம் தத்தம் வீடுகளிலிருந்து கேந்திரம் இருக்கிற போது ராஜயோகம் ஏற்படுது. அதை கடகத்தில் சனி பகவானும் மேஷத்தில் குரு பகவானந்து, மேஷத்தில் ஒரு குரு தனுராசியை பார்க்கும் அமைப்பும், கடகத்தில் உள்ள சனி மார் ராசியை பார்க்கும் அமைப்பும். அதாவது கடகராசியில் உள்ள சனி பகவான் ப பானுமைந்தன் தன்னுடைய ஏழாவது பார்வையாக கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய அவருடைய வீட்டை பார்க்கும் அமைப்பும் ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டால் இந்த ஜாதக மத்திய வயதுக்கு பிறகு நாற்பத்தி ஒன்பது வயதுக்கு பிறகு நாடாளும் மன்னராக புகழ்பெற்றும் வேந்தராக ஏன் அரசியல் முக்கிய புள்ளியாக மிகப்பெரும் ராஜயோகம் பெற்றவராக வருவார். இது நிதர்சனமான கர்மாவின் அனுபவம் என்றே கூறலாம். பொதுவாகவே இந்த பானுமைந்தன் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லுகிற ஆறு ராசிகள் ஏதாவது ஒரு ராசியில் அமைந்து இந்த செழுமதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் கேந்திர லக்கணத்துக்கு கேந்திரத்தில் அமைந்தால் இந்த ஜாதகன் மக மிகப்பெரிய பாராளுமன்றவராக வருவார். பாரப்பா மகரம் முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக பொழிப்பானி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த மகரம் என்று சொல்லக்கூடிய இந்த ராசியிலிருந்து கடகம் என்று சொல்லக்கூடிய நண்டு ராசிக்குள் இந்த பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் அமைந்து இந்த சனீஸ்வர பகவானுக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் மகரத்தில் அமையும் அமைப்பு ராஜயோக அமைப்பாகும். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதுக்கும் பத்து கூடிய தர்ம கர்மாதிபதிகள் அவரவர் வீட்டை பார்க்கும் அமைப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். இப்படிப்பட்டவர் நாடாளு மன்னராக, பாராளு வேந்தராக, புகழ்பெற்ற மன்னராக, முதலமைச்சராக வருவார். இவர்களுக்கு மத்திய வயதில் அதாவது ராகு திசை நடத்து ராகு புஷ்கரணவாம்சம் பெற்று ராகு பகவான் லக்னாதிபதி அல்லது சந்திரனுக்கு நான்காம் வீட்டில் அமைந்து ராகு திசை நடந்தால் ராகு திசையில் சொல்ல முடியாத எண்ணி முடியாத அதிசயங்களையும் அபூர்வ தனயோகங்களையும் பணயோகங்களும் பாக்கியோகம் பெற்று மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பெற்று அரசனாய் வரக்கூடிய அபூர்வ யோகம் பெற்றிருப்பார். இதற்கு இவர் பூர்வ புண்ணியம் என்று சொல்ல பூர்வ புண்ணியாதிபதியும் உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த ஜாதகரை மிகப்பெரிய நுண்ணறிவு படைத்தவராகவும் மிகப்பெரிய சாதனையும் படைத்தவர், மிக சாதனை பெற்ற மிக பெரும் தனயோகம் பெற்றவராகவும் மிக பெரும் ஆண்டியை கூட அரசனா ஆக்கிவிடும் இந்த ராகு திசை வந்தால். இந்த ராகு திசையும் இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு கேந்திரம், ராசிக்கு கேந்திரத்திலிருந்து இருந்து திசை நடந்தால் சொல்ல வேண்டாம் அபூர்வங்களுக்கு. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதனையா வாழ்ந்திடுவா இன்னர்கேலு. தேசு பெரு பட்டாடை அணைகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ராகு பகவான் கரும்பாம்பு என்று சொல்லி ராகு பகவான் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தில் அமைந்து அவர் அவர் புஷ்கரணவாம்சம் பெற்று குருசாரம் பெற்று அந்த குருவுடைய அமைப்பின்படி இந்த ஜாதக யோக அமைப்பை நடந்தால் இந்த ஜாதகர் மத்திய வயதுக்கு நாடாளு மன்னராக, பாராளுமன்ற முதலமைச்சராக, ஏன் ஆண்டியா இருப்பவர் அரசனா மாறி அகிலம் போட்டு மன்னவராக வரக்கூடிய ராஜயோகத்தை பெற்றுவா என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.